உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்வது ஒன்றும் சிரமமான பணி அல்ல. நீங்கள் யூடியூப்புக்கு செல்கின்ற பொழுது எவ்வாறு Subscribe செய்யலாம் என்பது அங்கே தெளிவாக காண்பிக்கப்படுகிறது. எனவே சப்ஸ்கிரைப்பை நீங்கள் முதலில் அழுத்திக் கொள்ளலாம். அதற்கு பின்னர் அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளலாம். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். பிரான்சில் அரசியல் பூகம்பம் ஏற்படுகிறது. குடியரசுத் தலைவர் பிரதமர் தேர்வை பின்போட்டு வந்தார். இடதுசாரிகள், வலதுசாரிகள், தீவிர வலதுசாரிகள் என யாவருடனும் தனது எலிசே மாளிகைக்கு அவர்களை அழைத்து பேசினார். France நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை கொண்டிருக்கும் இடதுசாரி கூட்டணியான நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தமது பிரதமர் வேட்பாளரை மேக்ரோ நிராகரித்ததை அடுத்து எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அரசாங்கம் அமைத்தால் எதிர்க்கட்சிகளால் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டால் வாக்கெடுப்பில் இடதுசாரிகள் வெற்றி பெற முடியாது என்று கூறிய நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அரசாங்கம் அமைக்கும் முயற்சிக்கு மேக்ரோ முட்டுக்கட்டை ஏற்படுத்தியுள்ளார். பிரான்சின் சில இடதுசாரி தலைவர்கள் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனுக்கு எதிரான போராட்டங்களை ஆதரிக்கின்றனர். இடதுசாரி புதிய மக்கள் முன்னணி நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தலைமையிலான அரசாங்கத்தை நியமிக்க மறுத்ததை அடுத்தே இந்த எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கடந்த மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான்கு கட்சி கூட்டணி அதிக இடங்களை வென்றது. Paris அரசு ஊழியர் லூசி கஸ்தேயை பிரதமராக நியமிக்க வேண்டும் என்று நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தெரிவித்தது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பெரும்பான்மைக்கு மிக குறைவாக இருந்தாலும் கூட இந்த கூட்டணியே நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை கொண்டிருக்கின்றது. ஆனால் பிரான்சுக்கு நிறுவன ஸ்திரத்தன்மை தேவை என்றும் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளிடம் இருந்து உடனடியாக வரும் நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பில் இடதுசாரிகளால் வெற்றி பெற முடியாது என்று மேக்ரோன் கூறியிருப்பதுடன் அவ்வாறு நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அரசாங்கம் அமைக்கும் முனைப்புக்கு தடை விதித்துள்ளார்.
பிரான்சில் நுவோ ஃப்ரோம் பொப்புலர் அரசாங்கம் அமைக்க மேக்ரோ மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் பெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நுவோ ஃப்ரோம் பாப்புலரில் அங்கம் பெற்றுள்ள நான்கு இடதுசாரி கட்சிகளில் மிக பெரியதான லா France அண்ட் சுமீஸ் செப்டம்பர் ஏழு அன்று ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. வரவிருக்கும் நாட்களில் பெரிய மக்கள் அணி திரட்டலை கம்யூனிஸ்ட் தலைவர் ஆதரித்துள்ளார். இருப்பினும் சோசலிஸ்டுகள் இப்போதைக்கு அரசியல் விவாதத்திற்கு அவசர தேவை உள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். நடைபெற்று முடிந்த தேர்தலில் இரண்டாவது இடத்தை பிடித்த மேக்ரோனின் மையவாத குழும கூட்டணியின் ஏனைய தலைவர்களுடன் மேக்ரோ ஆகஸ்ட் இருபத்தெட்டு செவ்வாயன்று புதிய ஆலோசனையை தொடங்கியுள்ளார். பிரான்சுக்கு நிறுவன ஸ்திரத்தன்மை தேவை என்றும் நாடாளுமன்றத்தில் அதன் எதிர்ப்பாளர்களிடம் இருந்து உடனடியாக வரும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் இடதுசாரிகளால் வெற்றி பெற முடியாது என்பதையே குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ கூறி வருகிறார். இடதுசாரி கட்சிகளாக உள்ள சோசலிஸ்டுகள், பசுமைவாதிகள், கம்யூனிஸ்டுகள் ஆகிய மூன்று கட்சிகளுக்கும் மையவாத கட்சியுடனான கூட்டுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்தார். அதிக இடங்களை பெற்ற தீவிர இடதுசாரிகளான லா France என்சுமீஸ் பற்றி எதுவும் குறிப்பிடாமல் முட்டுக்கட்டையில் இருந்து வெளியேறி பிற அரசியல் சக்திகளுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என மேக்ரோ கேட்டுள்ளார். ஆனால் மேக்ரோனின் விருப்பத்தை ஏற்க மூன்று தரப்பினரும் மறுத்துவிட்டனர். ஜனநாயகத்தின் கேலியில் தான் ஒரு துணையாக இருக்கப் போவதில்லை என்று சோசலிஸ்ட் தலைவர் ஒலிவியே ஃபார் தெரிவித்துள்ளார். பசுமை கட்சியைச் சேர்ந்த மரின் தொன்தெலியே தனது கட்சி இந்த சர்க்கஸ், இந்த போலி ஆலோசனையை தொடராது என்று கூறியுள்ளார். நுவோ ஃப்ரோம் பாப்புலர் நூற்று எண்பத்தி ரெண்டு இடங்களையும் மேக்ரோனின் மையவாத குழும கூட்டணி நூற்று அறுபத்தி எட்டு இடங்களையும் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி நூற்று நாற்பத்தி மூன்று இடங்களையும் பெற்றதன் மூலம் எந்த ஒரு குழுவும் தேர்தலில் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. மேக்ரோனின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை தொடர்கிறது. மேலும் பிரெஞ்சு அரசாங்கம் குடியரசுத் தலைவரின் கட்சியில் இருந்து அமைக்க முனைகிறது. ஏனெனில் பொதுவாக குடியரசுத் தலைவர் வாக்கெடுப்புக்கு பின்னர் நாடாளுமன்ற தேர்தல்கள் விரைவில் நடைபெறுகின்றன. ஆனால் இந்த கோடையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர் அழைப்பு விடுத்த பொழுது அது மாற்றமடைந்துள்ளது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
France லாகுர்னாஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வழங்கும் சிறப்பு மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பல்பொருள் அங்காடி தம்மிடமுள்ள பொருட்களில் சிலவற்றை சிறப்பு மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். வர்த்தக நிலையங்கள் தொகையாக பொருட்களை கொள்முதல் செய்வதற்கு சிறந்ததோர் வாய்ப்பு. கையிருப்பு உள்ளவரை மாத்திரமே இந்த மலிவு விற்பனை. உடனடியாகவே விஜயம் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லா குர்னாஃப். Paris ஒலிம்பிக் போட்டிகள் உட்பட ஜூலை ஏழு தேர்தல் முடிவடைந்ததில் இருந்து பிரான்சில் ஒரு காபந்து அரசாங்கம் நடைமுறையில் இருந்தது. இது நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கூட்டணியின் கோபத்திற்கு இட்டுச் சென்றது. கடந்த திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற முதல் சுற்று பேச்சுவார்த்தைக்கு பின்னர் நாடு தடுக்கப்படவோ பலவீனப்படுத்தப்படவோ கூடாது என்பதே தனது பொறுப்பு என்று எமானுவேல் மேக்ரோ கூறினார். சோசலிஸ்ட் கட்சி, பசுமைவாதிகள், கம்யூனிஸ்டுகள் மற்ற அரசியல் சக்திகளுடன் ஒத்துழைப்பதற்கான வழிகளை இன்னும் முன்மொழியவில்லை. இப்போது அவர்கள் அதை செய்ய வேண்டும் என்று மேக்ரோ மேலும் கூறியிருந்தார். மேக்ரோ லூசி கெஸ்தேயை பிரதமராக தேர்ந்தெடுப்பார் என்பது சாத்தியமில்லை என்று கருதப்பட்டதாக கம்யூனிஸ்ட் தலைவர் ஃபேபியன் உருசல் கருத்து வெளியிட்டிருந்தார். லா France அன்சுமீஸ் குடியரசுத் தலைவரின் வார்த்தைகளுக்கு கோபமாக பதிலளித்தது. தேசிய ஒருங்கிணைப்பாளர் மனுவல் பொம்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஜனநாயக விரோத சதி என்று புகார் செய்துள்ளார். லா France அன்சுமீஸ் தலைவர் ஜான் லூக் மெலோன்ஸ்னோ குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் அச்சுறுத்தலை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் ஏழாம் தேதி பெரிய அணி திரட்டலில் பங்கேற்க இளைஞர் அமைப்புகள் மற்றும் பிற குழுக்களுக்கு லா France அன்சுமீஸ் அழைப்பு விடுத்துள்ளது. குடியரசுத் தலைவர் ஜனநாயகத்தை தீவிரமாக ஆபத்தில் ஆழ்த்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். பிரெஞ்சு மக்கள் எங்கிருந்தாலும் நகர மையங்களிலும் மாகாணங்களின் முன்பும் எதிர்ப்பு தெரிவிக்குமாறு கம்யூனிஸ்ட் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். ஆர்ப்பாட்டங்கள் நடந்தால் தானும் அதில் பங்கேற்பதாக சோசலிஸ்டுகளின் ஒலிவியே ஃபோர் தெரிவித்துள்ளார். France நாட்டில் முன்னோடி இல்லாத மற்றும் ஆபத்தான அரசியல் நிலைமை தொடர்கின்றது. இடதுசாரி கூட்டணியின் வேட்பாளரை பிரதமராக நியமிக்க மறுப்பதன் மூலம் புதிய கல்வியாண்டு தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்பு முட்டுக்கட்டை என்ற அச்சுறுத்தல் இருந்த போதிலும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் பிடிவாதமாக நிலைமையை கட்டுப்படுத்த வலியுறுத்துகிறார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதால் தூண்டப்பட்ட திடீர் தேர்தல்கள் நடைபெற்று எட்டு வாரங்களுக்கு பின்னர் France முன்னோடி இல்லாத மற்றும் ஆபத்தான அரசியல் சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளை சாட்டாக கூறி புதிய பிரதமரை நியமிப்பதை மேக்ரோ தள்ளி போட்டு வந்தார். நீண்டகால முடிவெடுக்கும் செயல்முறையோ அல்லது கடந்த வார இறுதியில் அவர் தாமாக தொடங்கிய அரசியல் ஆலோசனைகளோ குழப்பத்தை தீர்க்க உதவவில்லை. புதிய கல்வியாண்டு தொடங்கும் வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுவதற்கு சில வாரங்களுக்கு முன்னர் முடிந்தவரை முன்னிலை வகிக்கும் குடியரசுத் தலைவரின் பிடிவாதமான உறுதியின் காரணமாக நாடு மீண்டும் ஒரு முடக்க நிலைக்கு உள்ளாகப் போகின்றது.
அவரை சவால் செய்ய முயற்சிப்பவர்கள் பலவீனம் அடைந்துள்ளனர். இடதுசாரி நுவோ ஃப்ரோம் பொப்புலர் கூட்டணியின் வேட்பாளரை பிரதமராக நியமிக்காத மேக்ரோனின் முடிவை ஆகஸ்ட் இருபத்தாறு திங்கட்கிழமை எலிசையின் செய்திக்குறிப்பு உறுதிப்படுத்தியது. இந்த முடிவு இடதுசாரிகளை நிராகரித்தது. தேர்தலில் தனது முதல் இடத்தை பிடித்து ஆளும் உரிமையை இடதுசாரிகள் தரப்பு நிலைநாட்டியது. சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் தான் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டிய தோல்வியின் விளைவுகளை மேக்ரோன் தெளிவாக ஒப்புக்கொள்ள முடியாததுதான் தற்போதைய நாட்டின் முடக்க நிலைக்கு முக்கிய காரணம். நாடு பிளவுபட்டு தனது கொள்கையை விமர்சித்த நேரத்தில் இந்த அபாயகரமான தேர்தல்களை நடத்த ஜூன் ஒன்பது அன்று ஒருதலை பட்சமாக முடிவெடுத்ததன் மூலம் நாட்டின் தலைவர் தனது முகாமை பலவீனப்படுத்தியது மட்டுமல்லாமல் பிளவுகள், துண்டு துண்டாக மாறுதல்கள், நிச்சயமற்ற தன்மை மற்றும் முட்டுக்கட்டையின் அபாயத்தை அதிகரிப்பதன் மூலம் நாட்டை ஆபத்தில் ஆழ்த்தினார் என அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நார்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France பாடசாலைகளில் அலைபேசிகளின் பாவனை தடுக்கப்பட உள்ளது. பிரான்சில் புதிய கல்வியாண்டு செப்டம்பரில் ஆரம்பமாவதை தொடர்ந்து கல்லூரிகளில் தொலைபேசிகள் பயன்படுத்தப்படுவதற்கு கொண்டுவரப்பட்ட தடை பரீட்சிக்கப்படுகிறது. ஏறத்தாழ இருநூறு கல்லூரிகளில் இந்த தடை பரீட்சார்த்தமாக நடைமுறைக்கு கொண்டுவரப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரியில் இருந்து முற்றுமுழுதாக இந்த தடை நாடு முழுவதும் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் நடுத்தர பாடசாலைகளில் ஏற்கனவே தொலைபேசி பாவனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த முயற்சியினையும் அரசாங்கம் மேற்கொள்ள உள்ளதாக காபந்து அரசாங்கத்தின் கல்வி அமைச்சர் நிக்கோல் பெலுபே தெரிவித்துள்ளார். Paris நகரத்தில் பரா ஒலிம்பிக் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. Paris ஒலிம்பிக் என்றால் செயின் நதி முன்னிலை பெறும். Paris ஒலிம்பிக் ஆரம்ப நிகழ்வு இந்த செயின் நதியிலேயே ஆரம்பமாகியது. செயின் நதியில் நீச்சல் போட்டிகள் திட்டமிடப்பட்டன.
செயின் நதியை தூய்மைப்படுத்த ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் யூரோ செலவிடப்பட்டது. ஆயினும் நதி தூய்மையற்றது, மாசுபாடு அடைந்துள்ளது என வாதங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் நகர முதல்வர் ஆன் இதல்கோ செயின் நதியில் ஜூலை பதினேழாம் தேதி நீச்சல் புரிந்து நதியின் தூய்மையை நிலைநிறுத்தினார். Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோ ஆகஸ்ட் இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை அன்றும் இரண்டாவது முறையாக செயின் நதியில் நீந்தியுள்ளார். நீச்சல் போட்டிகளுக்காக செயின் நதி தயாராக இருப்பதை நிரூபிக்கவே அவர் செயின் நதியில் நீந்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.